ஹலோ ஹாய், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த பிளாக்ல என்ன பார்க்க போகிறோம்னா, லூர்து மாதா கோயிலுக்கு நம்ம போகிறோம். இங்கேருந்து நம்ம போகும்போது 10 ஹவர்ஸ் ஆகும் அந்த கோயிலுக்கு நம்ம ரீச் ஆகும்போது. அதுக்கு முதல்ல நம்ம ஒரு பிளாக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு நான் எடுத்தேன். இது வந்து எங்களுக்கு முன்னால் போன கிராஸ் பண்ண ஒரு ட்ரெயினை எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் வர ட்ரெயின் தான் இது நம்ம போகிற ட்ரெயின். பார்த்தீங்க தானே, இதில் நம்ம வந்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்டேஷனில் நம்ம இறங்கி அதுக்கப்புறம் நம்ம லஞ்ச் எல்லாம் அதில் நம்ம வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த ட்ரெயினில் ஏறலாம். இது வந்து ஜஸ்ட் 1 ஹவர் நமக்காக வெயிட் பண்ணி இருக்கும். இதுதான் அந்த நேரம் பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் வரும்போது நான் ஃபுல்லாகவே அங்கே என்னென்ன போகுது அப்படின்றத ஜஸ்ட் ஒரு ஷூட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து நம்ம போன ட்ரெயினில் உள்ள நல்ல பீஸ்ஃபுல்லாக சேஃபான ஒரு டாய்லெட். இது வந்து க்ரீன் கலரில் இருக்கும், லாக் பண்ணாமல். இப்போ நம்ம லாக் பண்ணிட்டோம்னா ரெட் கலர் ஆயிரும். இது வந்து நல்லா நீட்டாக இருக்கும், அங்கே க்ளீனாக இருக்கும். நம்ம புஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஷீட்டை நம்ம கையை நல்லா தொடச்சிட்டு அதுக்குரிய ஒவ்வொரு பிக்சர்ஸ் மூலமாகவே நமக்கு அதில் போட்டிருப்பாங்க. இது வந்து லிக்யூடு. இந்த வளையத்தை நம்ம அமர்த்தினோம்னு சொன்னால் பாருங்கள், லிக்விட் ஆட்டோமேட்டிக்காக அதில் வரும். பார்த்தீங்க தானே, இந்த லிக்விட் வந்ததுக்கப்புறம் நம்ம கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியில் நம்ம தண்ணி சிம்பிள் போட்டிருக்கோம், அதை நம்ம நல்லா வாஷ் பண்ணணும். அதுக்கப்புறம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கையை நம்ம காய வைக்கிறதுக்கு ஃபேன் மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா, இது நம்ம இந்த டாப் இழுத்ததுக்கப்புறம் க்ரீன் கலரில் காட்டும். இதை ஓப்பன் பண்ணி பாருங்கள், சூப்பராக ட்ரெயின் மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். இதுதான் நம்ம இல்லை இருக்கிற இது. அதுக்கப்புறம் 10 ஹவர்ஸ் கழிஞ்சு நம்ம வெளியில் வந்துட்டோம். வந்து நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். இது அப்படியே நம்ம போகும்போது அழகாக இருக்கும். இந்த சீனரி பார்க்கவே பார்க்க அவ்வளோ ஒரு இதாக இருக்கும் இந்த கோயிலுக்கு. இதுவே இப்படின்னா அந்த கோயிலில் நம்ம பார்க்கும்போது எப்படி இருக்கும், மலை அருவி எல்லாமே பார்க்கும்போது. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள். நான் என்ன வீடியோ போடணும், ஏதாச்சும் நான் இதை இது பண்ணணுமா அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அந்த வீடியோ போடுறேன். ஜஸ்ட்டு நான் ஏதாச்சும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் கொஞ்சம் மூவ் பண்ணி வர்றது, எனக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. இது ஃபுல்லாக பார்த்தீங்க தானே, மெழுகுதிரி, செயின் எல்லாம். இங்கே ஒரு ஹைலைட் அப்படின்னா, இல்லை இந்தியாவில் அம்மா உணவகம் எப்படி இருக்கோ அதே மாதிரி இங்கேயும் இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட் வந்து ஒரு ஸ்ரீலங்கன் பீப்புள்ஸ் வச்சு நடத்துகிறாங்க. இந்த லூர்து மாதா கோயிலில் 4 ஸ்ரீலங்கன்ஸ் தான் வந்து ரெஸ்டாரண்ட் வந்து, மற்றது எல்லாமே ஒவ்வொரு நாட்டுக்குரியவங்க ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. நம்ம பிடிச்ச இதில் வந்து நம்ம சாப்பிட்லாம். இது ஃபுல்லாகவே தொப்பிகள் அதுகள் எல்லாமே பார்த்திங்களா, அதுவும் அந்த தெரியுதுல, அந்த கோயிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். இப்படியே மூவ் பண்ணி மூவ் பண்ணி போயிட்டு நம்ம இந்த என்ட்ரன்ஸை கடந்ததை பாருங்களேன். இதில் எல்லாமே நல்ல ஒரு ஃபால்ஸ் ஒன்று ஓடும்.
அது பார்க்கவே அழகாக இருக்கும். இதுலேருந்து நிறைய பேர் ஃபோட்டோ ஷூட் எடுப்பாங்க. ஃபோட்டோ ஷூட் இந்த பார்த்தீங்களா ஃபால்ஸ் அப்படி எனி டைம் தண்ணி அருவி போய்கிட்டே இருக்கும். இது வந்து நம்ம நடக்க முடியாதவங்க எல்லாமே சில பேர் இங்கே இந்த ட்ரெயின் மாதிரி பஸ் இருக்கும், அதில் மூவ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம அங்கே தான் போகிறோம். அப்படியே இயற்கை காட்சி ரசிச்சுட்டு போவோமா? இதுக்குள்ளே நம்ம மெயினாக பார்க்கும்போது இந்த இதுதான் அந்த வெள்ளை ரோசா பூக்கு மேலே இந்த மாதா சிலை வச்சுருப்பாங்க. உள்ளே போகும்போது நமக்கெல்லாம் புல் அரிச்சிரும், நல்ல ஒரு குட் வைப்ரேஷன் ஆகும். பார்த்தீங்க தானே இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி நாம் உள்ளே என்ட்ரி ஆயிரும். இதில் இது ஒன்றுக்கு இதில் 3 மாடி இருக்குது. இந்த கோயிலை பார்த்தாலே சிம்பிளாக இருக்கும், ஆனால் உள்ளே போக போகத்தான் அதிகமாக இருக்கும். அப்படி ஒரு அழகாக இருக்கும். வேணால் பாருங்கள். இந்த இடத்துல தான் வந்து மாதா ஒருத்தங்களுக்கு காட்சி கொடுத்தாங்க அப்படின்றத அந்த பாருங்கள் மாதா. இது ஃபுல்லாகவே என்ன நினைக்கிறீங்க, தண்ணி சொட்டு லைட் லைட்டாக வரும், அதை தொட்டு இங்கே கும்பிடுவாங்க. உண்மையாகவே இங்கே இருக்கிற வெளிநாட்டவர்கள் எல்லாமே அவ்வளோ ஒரு பக்தியும் அதுவுமா இருப்பாங்க. பார்க்கவே நமக்கு இது இருக்கும். அதோட இந்த இயற்கை காட்சி ரசிக்கவே நிறைய பேர் வருவாங்க. அப்படி ஒரு இது இருக்கும். ஆனால் நைட்டு இதை விட இன்னும் மாதா ஊர்வலம் நடத்துவாங்க. அதை நான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். வேறு லெவலில் இருக்கும். அவ்வளோ ஒரு பக்தியாக அமைதியாக கலந்து கொள்வாங்க. இது நம்ம கோயிலை விட்டு வெளியில் வரும்போது இது வந்து ஒரு போர்டு போட்டிருப்பாங்க. என்னென்னு சொன்னால் இங்கே வந்து எத்தனை மணிக்கு நம்ம பூசை நடக்கும், எந்த இடத்துல தமிழ் பூசை, எந்த இடத்துல ஃப்ரெஞ்ச் பூசை, எந்தெந்த நாடுகள் அப்படின்னு ஃபுல்லாகவே போட்டிருப்பாங்க. இதை பார்த்தே நம்ம அதுக்கேற்ற மாதிரி மாஸ் அட்டன் பண்ணலாம். இது கோயிலுக்குள்ளே உள்ள அவ்வளவும் பெயிண்டிங் ஒர்க் தான். பார்க்கவே வேற அளவு. உள்ளே போகும்போது ஒரு குண்டூசி சத்தம் கூட கேட்காத அளவுக்கு அமைதியான இருக்கும். இது வந்து நம்ம மேலே இருந்து பார்க்கும்போது அதுவுடைய வியூ. இதுக்கு மேலே இருந்து பார்த்தா அது ஒரு வேறு லெவலில் வியூ இருக்கும். அதை நாங்கள் இந்த வீடியோவில் காமிக்கிறேன்.
இதுதாங்க அந்த வியூ. பார்த்தீங்க தானே? இது வந்து ஃபுல்லாகவே டாப்பில் இருந்து பார்க்கும்போது எல்லாமே தெரியும், பார்க்கவே அழகாக இருக்கும். இதுதான் கோயில் உள்ள ஃபுல் வியூ. இது வந்து நம்ம மேலே போகும்போது 12 ஸ்தலமும், இயேசு பாடுகள் பட்ட 12 ஸ்தலமுமே இப்படி பிக்சர் இப்படி சிலை மூலமாக வச்சுருப்பாங்க. இது வந்து 12வது ஸ்தலத்தை எடுத்து நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இதே மாதிரி நிறைய இது இருக்கும். இதுதான் லூர்து மாதா வந்து ஒருத்தங்களுக்கு காட்சி கொடுத்த இடம். அந்த இடத்துலேருந்து பாருங்கள், மேலேருந்து தண்ணி லைட் லைட்டாக ஊற்றிக்கிட்டே இருக்கும். அதை தொட்டு தொட்டு அப்படியே அழகாக வரிசைப்படி அவங்கள மன்றாடி இருப்பாங்க. இது எனி டைம் மெழுகுதிரி ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. இங்கே மெயின்டெனன்ஸ் செமையாக பண்ணுவாங்க. இங்கே வந்து ஸ்கூல் பிள்ளை, இங்கே வந்து ஹாஸ்டல் இருக்கும், விடுதி இருக்கும். அதில் வந்து எல்லா ஸ்கூலில் இருந்தும் பிள்ளைகள் வந்து இங்கே வந்து சோசியல் சர்வீஸ் பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக போய்கிட்டு இருக்காங்கன்ட்டு. இது நீங்கள் வந்து நான் சொன்னேன்ல, கரெக்டாக 9 மணி இரவுக்கு மாதா 9 மணிலேருந்து 10 மணி மட்டும் இந்த ஃபுல்லாக இந்த கோயிலை சுற்றி வருவாங்க. இதில் வந்து மெழுகுதிரி ஏற்றி ஒவ்வொரு நாட்டு உடைய எல்லா மொழிகளிலுமே இங்கே வந்து ப்ரே பண்ணி பாட்டு பாடுவாங்க. ஆனால் அது பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.